Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இந்தியா முழுக்க பாஜகவினுடைய செல்வாக்கு, குறிப்பா மோடிக்கு எதிரான அலை அப்படிங்கிறது வேகமா பெருகிக்கிட்டு வருது அப்படிங்கிற ஒரு செய்தி. நேத்து ஒரு செய்தி பார்த்தோம். பாஜக வந்து சமீபத்துல பல கோடி, 80 கோடி ரூபாய்க்கு மேல இந்த கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட் சமூக வலைதளத்துல விளம்பரத்துக்காக 80 கோடிக்கு மேல பயன்படுத்தி விளம்பரம் படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தோம். ஆனா அந்த விளம்பரத்தை இன்னைக்கு எவன் பாக்குறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி. congress கட்சியினுடைய வாக்குறுதிகள் வந்து ஒரு பெரிய சிக்ஸரு, ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி பாஜக மேல congress கட்சி போட்டிருக்கு, அதுல இருந்து பாஜக எந்திக்கவே முடியாதுன்ற கருத்தை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள் பேசுறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பாஜகவினுடைய விளம்பரங்களை மக்கள் பாக்குறதுக்கே அருவருப்பா நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்திருக்கு. congress கட்சியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை பல கோடி பேர் பாக்குறாங்க, BJP யை வந்து சில லட்சம் பேர் தான் பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. சமீபத்துல பார்த்தோம், நம்ம ஊரு குஷ்பு அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நான் பிரச்சாரம் போகல அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா உண்மையான காரணம் பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எல்லாம் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா இப்ப திருப்பூர்ல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலையை பார்த்து கேள்வி கேட்டாங்க, நெசவு தொழிலை ஒழிச்சதே நீங்க தான்டா, நீங்க வந்து இப்ப திருப்பி பிரச்சாரத்துக்கு வரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. நேத்து திருவாரூர்ல கலைஞர் அவர்களுடைய கோட்டையில நம்ம ராஜ்நாத் சிங் வந்து கூட்டம் போட்டு பேசியிருக்கிறாரு. ஒருத்தன் கூட இல்ல கூட்டத்துல, வெறும் காலிச்சேரு. இந்த லட்சணத்துல இன்னைக்கு மோடி வந்து சென்னையில ரோட் ஷோ நடத்துறாரு. எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, ஆக்சுவலா ராஜ்நாத் சிங் மட்டும் தான் நீங்க சொன்னீங்க, ஜேபி நட்டாவை மறந்துட்டீங்க.
ஆமா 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 ஆமா, அவரு வேற ஒரு ஏரியால போட்டிருந்தார்ல.
ஜேபி நட்டா பேசுறாரு, சேர் கூட கேட்க மாட்டேங்குது, சேர் கூட அந்த பக்கம் திரும்புது, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
ம் ம்
சோ இது எல்லாமே மக்களுடைய கோபம், அதிருப்தி, அதுதான் தோழர் காட்டுது. நீங்க சொன்னது போல சமூக ஊடகங்கள்லயும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இல்ல பொது தளங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எப்படி கருத்து சொல்றாங்கன்னு பார்த்தா பாஜகவுக்கு எதிரில தான் சொல்றாங்க.
ம்
ஐ மீன் எதிரணியில இருந்து தான் சொல்றாங்க. ஏன்னா மக்கள் இவங்க அணி கிடையாது ஃபர்ஸ்ட்.
ம்
ஏன்னா 10 வருஷம் இவங்களுக்கு ஆட்சி பொறுப்பு கொடுத்தாங்க, அதுல என்ன செஞ்சாங்கன்னா அவங்களால உருப்படியா சொல்ல முடியல.
ம் ம்
சொல்ல முடியாம வெற்று வாய் உதார்கள்.
ம்
இப்ப மோடி அவர்கள் இந்தந்த சாதனை, இந்தந்த புள்ளி விவரங்களை வந்து கொடுத்தா அதை வந்து மக்கள் வந்து சுவாரஸ்யமா பார்ப்பாங்க.
ம் ம்
உதாரணமா சொல்ல போனா த்ருவ் ரத்தின்னு வந்து ஒரு யூடியூபர் இருக்கார் தோழர். அவர் வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாம ஒரு இண்டிபெண்ட் யூடியூபர் போல அவர் பேசுறாரு.
ஆமா.
அவர் பேசுற விஷயங்கள் எல்லாம் வந்து கோடி கணக்குல வியூஸ் போகுது. போட்ட கொஞ்ச நேரத்திலே மில்லியன் கணக்குல வியூஸ் வந்து போய் மக்கள் பேராதரவை பெறுது. ஆனா பல கோடி ரூபாய் செலவு செய்து பல கோடி வடைகளை சுட்ட மோடி அவர்களுடைய காணொலியை வந்து மக்கள் வந்து பார்க்க ஆர்வம் காட்டவில்லை. இதுக்கு ஒரு சின்ன புள்ளி விவரம் நான் சொல்றேன் பாருங்க. காங்கிரஸோடைய சோசியல் மீடியா ஹேண்டில் வர அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், குறிப்பா இந்த நியாய பத்ரா அப்படிங்கிற அந்த விஷயத்துல இருக்கிற விஷயங்களை பெண்கள் மூலமாகவோ இல்ல அதுல நடிக்கிற நடிகர்கள் மூலமாகவோ இங்க டெலிகாஸ்ட் பண்றாங்க. யாருமே வந்து தெரிந்த முகம் கிடையாது தோழர். நல்லா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுல வந்து ஒரு பாப்புலரான ஃபேஸ் இருந்தது, அதனாலதான் அது வியூஸ் வந்ததுன்னு சொல்லுவாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு முகம். அவங்க நடிச்ச அந்த வீடியோஸே வந்து பாத்தீங்கன்னா 1.8 crores views தாண்டி இருக்கு, 1.2 crores views தாண்டி இருக்கு. இரண்டு வீடியோ பத்தி நான் சொல்றேன். அதே நாட்கள்ல அதே சமகாலத்துல வெளியான இன்னும் ரெண்டு இணையதள வீடியோஸ், BJP சார்பா வெளியிட்ட வீடியோஸ் 4 லட்சம் வியூஸ் தான் போயிருக்கு. இன்னொன்னு வந்து 1 lakh views தான் போயிருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. 10 வருஷம் உங்களுக்கு ஆட்சி செய்ய வக்கு இல்ல, நீங்க வந்து இன்னொரு 5 வருஷம் கேக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதே போல காங்கிரஸோடைய அந்த வீடியோஸ்ல இருக்கிற கமெண்ட்ஸ் போய் பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஒரு திருப்தி அளிக்கும் வகையில தான் இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, எங்களுக்கு இந்த காங்கிரஸ் அரசோடைய தேர்தல் வாக்குறுதி மீது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த 1 லட்சம் ரூபாய் சொன்னாங்க பாத்தீங்களா, மகாலட்சுமி திட்டம், அந்த திட்டத்தை வந்து நிறைய பேர் வந்து கோடிட்டு பேசியிருக்காங்க தோழர். அதே மாதிரி அரசியல் ஆர்வலர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபார்வர்டா திங்க் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பாராட்டுறாங்க. சோ வெகுஜனங்களும் அறிவு ஜீவிகளும் எல்லாமே ஒரு கலந்த கலவையா வந்து பாத்தீங்கன்னா BJP யை வந்து இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு வந்து சோசியல் மீடியால நீங்க போனீங்கனாலே தெரியும், கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களால பார்க்க முடியல, BJP கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்புறம் நீங்க சொன்னீங்க தேர்தல் என்பது என்ன, மக்கள், அது வந்து ஒரு ஜனநாயக திருவிழா. அப்போ ஜனநாயகம் என்ன, யாரு? மக்கள் தான். மக்கள் தான் அங்கே எஜமானர்கள். சோ அவங்க கிட்ட போய் நீங்க அவங்கள சந்திச்சு உங்களுக்கு நான் இதெல்லாம் செய்ய போறேன், இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் நான் உங்களுக்கு திட்டங்கள் வச்சிருக்கேன், உங்களை நான் நல்லாட்சி கொடுப்பேன் இப்படின்னு சொல்றதுதான் தேர்தல். அந்த நேரத்துல as I am suffering from fever, kindly excuse me அப்படின்னு சொல்லிட்டு லீவ் லெட்டர் போட்டுட்டு ஓடுறாங்கன்னா அப்ப அவங்களோட கிரவுண்ட் ரியாலிட்டி நீங்க புரிஞ்சுக்கணும்.
<laughs>
இதே குஷ்புவோட ராசியை ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க தோழர். எப்பவுமே அவங்க எந்த அணியில போய் சேர்றாங்களோ
<laughs>
அது வந்து ஒரு இறங்கு முகம் தோல்வியா தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஆளும் கட்சியில போய் சேருவாங்க. பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சியில இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரத்துல எது ஆளுங்கட்சியா இருக்கோ, ஒருவேளை திமுக இருந்ததுன்னா திமுக பக்கம் போய் சேர்ந்துப்பாங்க. சேர்ந்துட்டு மத்தவங்க எல்லாரும் நீ சேர்றது கூட பிரச்சனை இல்லை, வாய்க்கு வந்தபடி எதிர் அணியில இருக்கிறவங்கள பேசுறது. அதுக்கப்புறம் அதே அணியில போய் சேர்ந்துட்டு இந்த அணி தான் அந்த சிறந்த அணி, அந்த அணி வேஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசுறது. சோ இதை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க. முதல்ல திமுக, அடுத்து காங்கிரஸ், இப்ப BJP. இவர்கள் செல்லும் பாதையெல்லாம் வந்து ஒரு சர்க்கிள் தான். அதனால குஷ்பு அவர்கள் வந்து இந்த லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போனதா வந்து ஒரு டாக் ஆஃப் the வீக்கா இருந்தது. அதே போல நீங்க
அது தோழர் ராஜ்நாத் சிங் நட்டா.
அதான் தோழர், அடுத்ததான் வர
ஏன்னா எனக்கு அதுதான், ஏன்னா எம்மன் எம் மக்கள் சொல்லிட்டு பெரிய படம் காட்டினது ஒண்ணுமில்லாம போன மாதிரி இருக்குமோ.
எனக்கு அதாவது ஜேபி நட்டா சொல்றாரு, தமிழர்களுக்கு விரோதமான பல நடவடிக்கைகளை திமுக எடுத்து வருதுன்னு சொல்றாரு. டேய், முதல்ல தமிழர்னு உங்க வாயில சொல்ல முடியுமா ஃபர்ஸ்ட்?
<laughs>
அந்த ரகரம் வந்து உங்க வாயில வணங்குமா ஃபர்ஸ்ட்? உங்களுக்கு வராது. அதுவே உங்களுக்கு வராத பட்சத்துல நீங்க வந்து தமிழ்நாட்டை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க? சோ காலி அதாவது தோழர், இப்போ டபுள் சேர் டெக்னிக்னு ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? கோயம்புத்தூருக்கு வந்து மோடி அவர்கள் வரும்போது 2 சேர் போட்டு கூட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா?
ம்.
அப்போ வந்து இப்ப 10,000 சேர் ஆர்டர் பண்றாங்கன்னா 5,000 பேர் தான் வராங்கன்னா அந்த 10,000 சேரையும் வந்து 5,000 ஒரு ரெண்டு ரெண்டு சேரா போட்டு 5,000 சேரையும் ஃபுல்லா இருக்கிற மாதிரி கணக்கு காமிச்சிருவாங்க.
ம்.
சோ இந்த டபுள் சேர் டெக்னிக் கூட இந்த முறை ஒர்க் அவுட் ஆகல.
<laughs>
மோடி அவர்களுக்காவது டபுள் சேர் டெக்னிக் ஃபாலோ.
ம்.
இன்னொன்னு, அமித்ஷா ஏன் வரல தெரியுங்களா?
அவர் இப்ப ஃபுல்லா உத்தரப்பிரதேச <laughs> வேற ஆப்ஷன் இல்ல, அங்கேயும் புட்டுக்கிட்டு போகுது.
அமித்ஷா அவர் ஆமா, ஏன்னா இங்க இல்ல, அப்படி இல்ல தோழர், நீங்க ரெண்டா பாக்கணும். இங்க எத்தனை முறை வந்தாலும் இங்க வேலைக்கு ஆகாது. இங்க வந்து என்ன பேசினாலும் மக்கள் வந்து ஜும்லான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
<laughs>
ஏ அமித்ஷா வராரா, அவர் ஜும்லா தானா பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதான் இங்க வந்து டைம் வேஸ்ட் பண்றதுக்கு நம்ம உத்தரப்பிரதேசத்துல போய் பேசினாவது அட்லீஸ்ட் ஏதோ ராமர் கோயில் கட்டியிருக்கோம், அவங்களுக்கு ஏதோ மத ரீதியான ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம் அப்படின்னு போனா அங்கேயும் அவருக்கு வந்து ஒரு தோல்வி.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களே உங்களோட சென்ற வீடியோல தெளிவா அழகா சொல்லியிருந்தீங்க, 60 கிராமங்களுக்குள்ள வந்து பாஜக வந்து பாஜகவுக்கே 144 போட்டிருக்காங்க அவங்க.
ம். ம்.
இது கிராமங்கள் சேர்ந்து பாஜக மட்டும் உள்ள வரக்கூடாது, ஆளுங்கட்சி
<laughs> தோழர், அது ஆளுங்கட்சி, பாஜகவோட ஆளுங்கட்சி, ஹரியானா ஆளுங்கட்சி.
ஆளுங்கட்சி வந்து அதான் இந்த மாதிரி இவங்க வந்து உள்ள வரக்கூடாதுன்னு வந்து 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ஐ மீன் அறிவிக்கப்படாத 144. ஏன்னா ஒரு கலெக்டருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. ஊர் பஞ்சாயத்து சேர்ந்து முடிவெடுத்து பாஜக காரன் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் உங்க ஆட்சி இன்னைக்கு இருக்கு.
ம். ம்.
இது மட்டும் கிடையாது, இன்னும் பல்வேறு இடங்களில் பல்வேறு எம்பிக்கள், தனிநபர்கள், பல்வேறு பாஜகவோட சீனியர்ஸ் எல்லாமே வந்து மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்கும் போது மக்கள் வந்து கருப்பு கொடி காட்டுறாங்க.
ம். ம். ம்.
ஹரியானால பாத்தீங்கன்னா ஒரு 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 லீடர் அவர் வந்து ஒரு ஓட்டு கேட்க போறாரு ஒரு இடத்துல, கருப்பு கொடி காட்டுறாங்க மக்கள். ஏன்னா 10 வருஷமா நீங்க எதுவுமே செய்யல, இப்போ வந்து செய்வேன்னு சொல்றீங்க, வேலை பாருங்கடா அப்படின்னு சொல்லி கருப்பு கொடியை காட்டின உடனே அவர் வந்து எஸ்கேப் ஆகுறாரு. இந்த மாதிரி பல பல உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போலாம் தோழர்.
ம்.
அதுல வந்து BJP ல வந்து ஃபார்மர் மினிஸ்டர் வேற அவர் போனவர்.
அவரெல்லாம் போய் ஓட்டு கேட்கிறாரு, நீ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது ராஜா, நீ கிளம்புன்னு சொல்லி மக்கள் வந்து அவரை அனுப்பிட்டாங்க. சோ இது வந்து இது ஒரு ட்ரெண்டாவே இருக்கு. நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், BJP எங்க போனாலும் அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கு, மக்கள் கிட்ட அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு மனநிலை என்பது சுத்தமா கிடையாது. அண்ட் ஆடடா இன்னொரு விஷயம் சொல்ற தோழர், பிரியங்க் கார்கே உங்களுக்கு தெரியும். யாரு பிரியங்க் கார்கே?
ஆமா, மல்லிகார்ஜுன கார்கே பையன்.
மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய மகன். அவர் வந்து கர்நாடகா கவர்மெண்ட்ல ஒரு ஐடி மினிஸ்டரா இருக்கார், அமைச்சரா இருக்கார்.
கர்நாடகா. ஆமா. ம்.
அவர் வந்து RSS உடைய ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாரு. RSS வந்து ஒரு இன்டர்னல் சர்வே எடுத்திருக்காங்க, இந்த எலெக்ஷன் நமக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
ம், ம். ம்.
அதுல BJP க்கு 200க்கும் குறைந்த இடங்கள் தான் வந்து அவங்களுக்கு சாதகமா வந்திருக்கு கருத்து கணிப்பு. சோ அதையும் வந்து RSS வந்து வெளியிட மறுக்கிறாங்க.
ம்.
சோ இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு இவங்களுடைய உண்மைங்கிறது, இந்த அளவுக்கு தான் இருக்கு. 200க்கும் கீழே தான் BJP யோட ஆதரவு என்பது இருக்கு. அது இன்னும் குறையும் தோழர். ஏன்னா Congress உடைய எலெக்ஷன் ப்ராமிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த நிமிடம் நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நிமிடம் வரை BJP யோட எலெக்ஷன் ப்ராமிசஸ் எதுவும் வரல.
ம். ஆமா. இப்போ தோழர், இப்போ இந்தியா முழுக்க வந்து மக்கள் கிட்டத்தட்ட 80% பீப்புள் வந்து ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க இந்தியால. எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன் இருந்தா டெஃபினட்டா இன்டர்நெட் கொஞ்சம் கண்டிப்பா ஒரு மாசத்துல ஒரு 10-15 நாளாவது வச்சிருப்பாங்க. இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள் இருக்கிறதுனால உடனுக்குடனே சுட சுட எல்லா செய்திகளும் போய் சேர்ந்துருது. இந்த எலக்ட்ரல் பாண்டு விவகாரத்துல பெரிய அடி வாங்கியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி வந்து இப்போ ஒரு விஷயம் சொன்னாரு, BJP அதிகபட்சம் 180 தாண்டாது. இப்போ எல்லாருமே வட மாநிலங்கள்ல இதை பேச ஆரம்பிக்கிறாங்க, 170, 180, 200, அதிகபட்சம் 200 தான் அப்படின்னு BJP குறிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க இதை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க?
தோழர், இதைத்தான் நம்ம கடந்த ஒரு மாசமா பேசிக்கிட்டு இருக்கோம்.
<laughs> ஆமா.
அது 200க்கு குறைவாகத்தான் போகும். இன்னும் BJP யோட கடந்த ஒரு 5-6 தேர்தல், அதாவது 2014க்கு முன்பான அவங்க பெற்ற எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 180, 160, 160, 180 இந்த ரேஞ்சில தான் இருக்கு.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு அதை விட கீழே போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பு இவங்களுக்கு இல்ல. இவங்க கரெக்டா அந்த இந்துத்துவா இந்து அப்படிங்கிற அந்த ஓட் பேங்க்ஸ் வந்து வச்சு அந்த பர்சன்டேஜ் வந்து அவங்க பெற்றாங்க.
ம்.
பட் எவ்வளவு காலத்துக்கு நீங்க அவனுக்கு ஹிந்துத்துவாங்கிற அந்த போதையை வந்து ஊட்டி விட முடியும் சொல்லுங்க? ஒரு கட்டத்துல வந்து அவன் எனக்கு வேலை வாய்ப்பு இல்ல, எனக்கு சாப்பிட வந்து சாப்பாடு இல்ல, எனக்கு இங்க மருத்துவ வசதிகள் இல்ல அப்படின்னு கேட்கும் போது அவன் வந்து ஒரு கட்டத்துல வந்து BJP யை கைவிடத்தான் செய்வான்.
ம், ம். ம்.
அந்த நாள் வந்து நெருங்கி விட்டது.
ம்.
அப்புறம் நீங்க rahul gandhi பேரை சொன்னதுனால சொல்றேன், அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதாவது இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து கார்பரேட்டுகளுக்கு வந்து லோன் தள்ளுபடி வந்து 16 லட்சம் கோடி வந்து ஒன் ஷாட்ல வந்து செஞ்சிருக்காங்க. அப்படி மொத்தமா 26 லட்சம் கோடி, பட் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு சில ஆதாரப்பூர்வமாக 16 லட்சம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணிருக்கீங்க.
ம்.
அந்த அமௌண்ட்டை
ம்.
நம்ம ஒன்றிய அரசு நடத்திட்டு வர மன்ரேகா ஸ்கீம், அதாவது தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் தானே தோழர் அது தமிழ்ல ஊரக வளர்ச்சி வேலை வாய்ப்பு திட்டம், அதான் 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கிராமப்புற, ஆமா,
அதை ரொம்ப மக்களுக்கு புரியும் முறை சொல்லணும்னா, ஆமா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்.
நம்ம ஊர்ல.
அந்த திட்டத்தை 24 வருஷத்துக்கு நடத்தலாம் இந்த 16 லட்சம் கோடி இருந்தா அப்படின்னு சொல்றாரு. அது கூடுதலா நான் இன்னொரு தகவல் சொல்றேன்.
ம்
நம்ம தமிழ்நாட்டுடைய எக்ஸ்பெண்டிச்சர் பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா 3.25 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 4 வச்சுக்கோங்க, 4 லட்சமே வச்சுக்கோங்க.
அப்படி பார்த்தா கூட, அப்படி வச்சீங்கன்னா கூட 4 வருஷம் நீங்க பட்ஜெட் போடலாம். இந்த 16 லட்சம் கோடியை வந்து வச்சுட்டு 4 வருஷம் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே போட்டுடலாம்.
ம்
எக்ஸ்பெண்டிச்சர் பட்ஜெட், செலவிட பட்ஜெட், அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கறது, அரசு மருத்துவமனைகளோட கட்டமைப்பு, அரசு இயந்திரம் எங்கெங்கெல்லாம் செயல்படுதோ எல்லாத்துக்கும் சேர்த்து தமிழ்நாட்டுக்கு 4 வருஷம் நீங்க கொடுக்குற காசை நீங்க சில பல தனிநபர்களுக்கு கொடுத்துருக்கீங்க, கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு தான் rahul gandhi வந்து சொல்றாரு.
ம் ம்
இதுவும் வந்து நம்ம பார்க்கணும்.
ம்
அதே மாதிரி பேசியிருக்கோம், இருந்தாலும் நினைவூட்டுவது வந்து நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க கார்பரேட்டுகளுக்கு சலுகை செஞ்சுட்டு மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செய்யாம, எந்த ஒரு திட்டங்களும் இல்லாம வெறும் வாயில வந்து இன்னைக்கு எலெக்ஷனை வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு தோழர் மோடி அவர்கள்.
ம் ம்
அந்த வடைய நிச்சயமா வந்து மக்கள் வந்து நம்ப தயாராக இல்லை. 150 என்பது அதான் 150 தான் யதார்த்தம். நீங்க இந்த இந்துத்துவா ஓட்டு போடுற இருக்கிற வரைக்கும் தான் அந்த 150 அவனும் வீழ்த்து கொண்டால் BJP க்கு வந்து டெபாசிட் கூட கிடைக்காது, டெபாசிட் கூட கிடைக்காது வட இந்தியாவில.
ம் ம் ம்.
பட் அந்த அந்த நாள் வந்து வரும். அதை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கோம். வரும் காலங்களில் நிச்சயம் அது நடக்கும். ஏன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப நாளா நீங்க வளர்ச்சி எல்லாம் கொடுக்காம, நீங்க சொன்னது போல இது சோசியல் மீடியா யுகம், எந்த ஒரு விஷயமும் அடுத்த 5 நிமிஷத்துல உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிடும்.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு இவங்க இந்த தேர்தல் வந்து 3 மாசமா நடத்துற மாதிரி 7 கட்டமா பிளான் பண்ணிருக்காங்க இல்லையா? இது அவங்களே அவங்களுக்கு வச்ச சூனியம்ன்ற மாதிரி இப்ப மக்கள் பேசுறாங்க.
ஆமா
நீ கொஞ்சம் முன்னாடி வச்சிருந்தா கூட இந்த ஹீட் வந்து பெருசா இருக்காது.
இல்ல, ஆமா,
இப்ப நீ தேர்தல் கண்டிப்பா எல்லாருமே கேம்பெயினுக்கு போய் ஆகணும். நீ இப்ப மோடி கேம்பெயினுக்கு போய் என்ன பேசுவார்? நேத்து பேசுறாரு, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு பேசுறாரு.
ஐயோ தோழர், உண்மையாவே சொல்ற தோழர், இந்தியாவிலே ரொம்ப பாவம் யார் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் நேரு, அடுத்து காங்கிரஸ், அடுத்து இந்த முஸ்லிம்ஸ் இஸ்லாமிய சகோதரர்கள், அடுத்து பாகிஸ்தான். இந்த 4 பேரும் ரொம்ப ரொம்ப பாவங்க. எனக்கு சலிச்சு போச்சு அவங்கள பத்தி திரும்ப திரும்ப பேச பேச. அதாவது நான் கேக்குறேன், நீங்க வந்து ஆட்சி நடத்துறீங்க, உங்க ஆட்சியில என்ன செஞ்சீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
ம்
அதை விட்டுட்டு காங்கிரஸ் வந்து இன்னொன்னு, காங்கிரஸோடைய election I mean election promise, election மேனிஃபெஸ்டோவை யாராவது முழுசா படிச்சிருக்காங்களான்றது எனக்கு சந்தேகம்.
ம்
என்ன பாயிண்ட் அவங்க சொல்றாங்கன்னா, மத வெறுப்பு பேச்சுக்களை நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்க தோழர்.
ம் ம்.
மத வெறுப்பு பேச்சுக்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம். இது நல்ல கொள்கை, இது ஒரு நல்ல புள்ளியா நல்ல கொள்கையா இல்லையா, இதை மட்டும் பேசுவோம் நம்ம.
கரெக்ட் தோழர். அவங்க அது மட்டும் சொல்லலையே, எவ்வளவு நலத்திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க.
இது எப்படி? இல்ல இல்ல, இவங்க அந்த முஸ்லீம் லீக்னு சொல்றாங்க இல்லையா, முஸ்லீம் லீக்னு எங்கேயுமே கிடையாதுங்க. அவங்க சொல்றது இஸ்லாமியருக்கு எதிராகவோ இல்ல வேற யாருக்கு எதிராகவோ இந்த வெறுப்பு பேச்சுக்களை நாங்கள் பார்த்து அனுமதிக்க மாட்டோம், அதுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க. இது ஒரு குத்தமா? இதைத்தான் இவங்க வந்து திருச்சி பேசுறாங்க. அதாவது RSS BJP எப்படியுமே எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து மாத்தி சொல்லுவாங்க. அதுக்கு நான் இன்னொரு உதாரணமும் சொல்றேன். நீங்க அமித்ஷா பத்தின ஒரு தகவல் ஒண்ணு இருக்கு, அதையும் நான் நேரில் கூட ஷேர் பண்றேன். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் தோழர். அதாவது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் வந்து ப்ராசஸ் பண்ணி இதுல எது வந்து அவன் எதை பேஸ் பண்ணி ஓட்டு, எதன் அடிப்படையில வாக்களிக்கணுங்கிறத அவன் வந்து டிசைட் பண்ணட்டும். மக்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, கர்நாடகாவுல அங்க வந்து இப்போ ஒரு டிராட் ரிலீஃப், அதாவது பஞ்சம், அங்க வந்து ஒரு வறட்சி வந்து ஏற்பட்டது. ஒரு வறட்சி ஏற்பட்டு அந்த வறட்சிக்கான நிதியை வந்து கர்நாடகா அரசு வந்து கேக்குது, டிமாண்ட் பண்றாங்க. டிமாண்ட் பண்ணிட்டு அதற்கான அப்ளிகேஷன் வந்து அதுக்கான ஒரு டெட்லைன் இருக்கு, அந்த அப்ளிகேஷன் வந்து போடுறாங்க. போட்டுட்டு ஒன்றிய அரசு வந்து காசு தரணும், காசு தரல. இப்ப இங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் இவங்க வந்து வெள்ள நிவாரண நிதி தராம இருக்காங்க, மத்த மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க. கர்நாடகாவுக்கும் கொடுக்கல. அங்க வறட்சி நிவாரண நிதின்னு அவங்க கேக்குறாங்க, கொடுக்கல. கொடுக்காம சரி கொடுக்கலன்னா நீ என்ன பண்ணணும்? இதை தரப்பா, நான் வெயிட் பண்ணப்பா, நான் வந்து அதை வந்து நான் பாத்துட்டு இருக்கேன், எனக்கு டைம் கொடு, ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம்ல. தேர்தல் மேடைகள்ல வந்து அமித்ஷா சொல்றாரு, இவங்க அப்ளிகேஷனே போடல அப்படிங்கிறார். எது? ஒரு அமைச்சர், ஹோம் மினிஸ்டர், இந்தியாவோடைய முதல் பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்து பவர்ஃபுல் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டர், அவர் வந்து சொல்றாரு, கர்நாடகா அரசாங்கம், அதாவது congress ரூலிங் பார்ட்டி, அவங்க வந்து அப்ளிகேஷனே ஃபைல் பண்ணல, அவங்க வந்து ப்ரூஃபோட எடுத்து சோசியல் மீடியால வந்து கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, 31ஆம் தேதி வந்து நாங்க அப்ளிகேஷன் டெட்லைன், நாங்க வந்து 23ஆம் தேதி நாங்க அப்ளிகேஷன் போட்டுட்டோம். அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி வந்து ரிசீவ் பண்ணதா, ஏன்னா அரசு கவர்மெண்ட்ல வந்து நீங்க ஒரு விஷயம் அனுப்பும் போது அக்னாலஜ்மெண்ட் வரும், ஆமா நாங்க பெற்றுக்கொண்டோம்னு சொல்லிட்டு அக்னாலஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. ஆனா பச்சை பொய் சொல்லியிருக்காரு அமித்ஷா அவர்கள். அத வந்து அந்த பிரியங்க் கார்கே சொன்ன இல்லைங்களா, மல்லிகார்ஜுன கார்கே மகன், அவரு அமித்ஷாவை பார்த்து சொல்றாரு, இவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் மிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் தகவல்கள் சொல்வதற்குள்ளே வந்து ஒரு அமைச்சரகம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அவர் அமித்ஷாவை பார்த்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு தோழர். சோ இந்த அளவுக்கு தான் மக்களை வந்து இவங்க துச்சமா நினைக்கிறாங்க. தேர்தலுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் போய் சொல்றாங்க. செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சதாகவும் செஞ்ச விஷயத்த செய்யாதது போலவும் பேசுவதுதான் BJP ஸ்டைலு. சோ இது எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த 150 170ங்கிறதெல்லாம் வந்து இன்னும் குறைஞ்சாதான் வந்து இவங்களுக்கு வந்து புத்தி வரும்.
கண்டிப்பா தோழர், இத அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி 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 நன்றி.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.